ஒரு கேள்வி. ஊழ்வினை காரணமாக வேதாந்த அறிவு கிடைத்தாலும் அதை நடைமுறைப்படுத்துவதில் இடையூறுகள் இருக்கிறது எப்படி அப்படின்னு கேட்குறார். இந்த கேள்விக்கு பதஞ்சலி பதில் சொல்கிறார். இன்றைக்கி அதை தான் பார்க்க போகிறோம். இருந்தாலும் சொல்கிறேன், எல்லாரும் தன்னை ஒரு மதிப்பீடு போட்டுக்கிறோம். ஒவ்வொரு மனிதனும் தன்னை பற்றி ஒரு மதிப்பீடு கொடுக்குறான். அந்த மதிப்பீடு அந்த மதிப்பீட்டு நிலையிலேருந்து தான் உலகத்தை அவன் பார்க்குறோம் இல்லையா? ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு பெரிய ஜமீன்தார் வீட்டில் ஒரு சமையல்காரன் வரான். அந்த சமையல்காரன் ரொம்ப நல்லா கை தேர்ந்த சமையல் பண்ணுறதுனால அந்த ஜமீன்தார் அவர் ரொம்ப மரியாதையாக வச்சுக்கிட்டு இருந்தார். அந்த சமையல்காரன் அப்பப்போ சமையல் பண்ணும்போது பாடுவான். இவர் அதை கவனிச்சுட்டே இருப்பார். இவன் சமையலை விட பாட்டில் கெட்டிக்காரனாக இருக்கிறானே அப்படின்னு. அப்புறம் அவரே ஒரு நாள் சொல்கிறார், தம்பி நீ நல்லா பாடுற, நீ ஏன் இந்த பாட்டை நீ முறையாக கற்றுக்கிட்டு ஏதாவது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அவரே செலவு பண்ணி அரேஞ்ச் பண்ணி பாட்டு வாத்தியாரெலாம் வைக்கிறார். அவன் பாட்டு பாடி பாடி அதில் பாட்டு வாத்தியாருக்கு மேலே போயிடுறான். அதுக்கப்புறம் பல வருஷம் அந்த நீ பாட்டிலே போயிடுன்னு சொல்லி அனுப்பிச்சிடுறார். அவனும் பெரிய பாடகனாகி சாஸ்திரிய சங்கீதத்தில், கர்நாடக சங்கீதத்தில் ஒரு பெரிய ஒரு பேரும் புகழும் பெறக்கூடிய ஒரு வித்வானாக இருக்கிறான். மறுபடியும் அந்த ஜமீன்தாரை பார்க்க வரான். ஜமீன்தாரை பார்க்க வரும்போது ஜமீன்தார் சொல்கிறாரு, நீ ரொம்ப நாளைக்கு அப்புறம் வர, உன் கையால் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது, நீ எனக்கு செய்து போடுவியா, அதை மாதிரிலாம் செய்து கொடு அப்படின்னு சொல்கிறார். அவனும் அதே கிச்சனில் போயிட்டு அவனுக்கு அது ரொம்ப பிடிக்குது. அங்கே போய் அதே மாதிரி பாட்டு பாடிக்கிட்டு சமையல்லாம் பண்ணுறான். இப்போது ஒரு காலத்தில் சமையல்காரன் பாடிக்கிட்டு இருந்தான் இல்லையா? இப்போ பாடகன் சமைச்சிட்டு இருக்கிறான்.
பாடகன் சமைச்சிருக்கான்.
ரெண்டும் ஒரே ஆள் தானே. எங்கேருந்து நம்ம எதை பார்க்குறோம்? ஒரு சமையல்காரனாக பாடுவதுங்கிறது வேற. ஆனால் ஒரு பாடகன் சமையல் பண்ணும்போது நீங்கள் ஷிஃப்டிங் the vision, உங்கள் பார்வை கோணத்தை நீங்கள் வேறு இடத்துல பார்க்குறீங்க. அப்போ சாதாரண மனிதனாக உங்களை எப்படி எடை போட்டு வச்சுருக்கிறீங்க? ஒவ்வொருத்தனும் நான் ஒரு மத்தியஸ்த குடும்பஸ்தன், ஒரு வேலையாள், ஒரு இடத்துல சம்பளம் வாங்குறவன், அப்புறம் பட்ஜெட்டில் அப்படி இப்படி சில சமயம் எக்ஸ்ட்ரா பட்ஜெட் வரும், சில சமயம் பத்தாக்குறை இருக்குது. இப்படி தான் நம்ம எடை போட்டு வச்சுருக்குறோம். 5 வருஷமாக முயற்சி பண்ணிகிட்ருக்கிறேன், இன்னும் ஒரு அந்த ரூமுக்கு ஒரு ஃபேன் போட முடியல. அவன் பசங்களுக்கு படிக்கிறதுக்கு ஒரு டெஸ்க் வேணும்னு கேட்டுட்ருக்கான், அது முடியல பையனுக்கு. இப்படியெல்லாம் இப்படி நம்ம ஒரு மதிப்பீடு போட்டு வச்சுருக்கிறோம். இந்த பார்வையில் நம்ம உலகத்தை நம்ம பார்க்குறோம். உலக மக்களும் உங்களை அப்படி தான் பார்க்குறாங்க. இது நிஜமா அப்படின்னு நம்ம வந்து யோசனை பண்ணி பார்க்குறோம். இப்போ நம்ம ஷிஃப்ட் the vision. வேதாந்த கல்வியில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? நாம் அது அல்ல, அதில் தான் இருக்கிறோம், உண்மையே அதுதான். ஆனால் அது மட்டும் உண்மை கிடையாது. அதையும் தாண்டி நானுங்கிற அந்த ஆத்மா சுதந்திரமானது, மாறாதது, மரணம் இல்லாதது, ஆனந்தமயமானது. பலமுறை தன்னுடைய வாழ்க்கையிலே அவனே பார்க்குறான். அவன் சந்தோஷமாக இருந்த நேரத்தில் அவன் குடும்பஸ்தனோ பற்றாக்குறை ஆசாமியோ போதாக்குறை புத்தியோ இல்லை. எப்போ போதாக்குறை புத்தி வருதோ உடனடியாக அந்த ஆனந்தம் போயிடுது. இப்போ ஆனந்தம் வர்றதுக்கு என்ன காரணமாக இருக்குது? இந்த பற்றாக்குறை புத்திங்கிற ஒன்று மட்டும் விட்டால் போதும் இல்லை. இந்த ஆனந்தத்துக்கு தடையாக இருப்பதே அந்த பற்றாக்குறை புத்தி. நான் இவ்வளவுதான் அப்படின்ற ஒரு கருதுகோள், ஒரு எடை. அந்த எடையினால தான் அந்த மதிப்பீட்டுனால நம்ம வந்து எப்பவுமே துன்பப்படுறோம். இப்போ எப்போ வந்து ஒரு சமையல்காரன் வந்து பாடகனாக மாறுறானோ அதே மாதிரி ஒரு சாதாரண மனிதன் ஒரு வேதாந்தியாக மாறணும். அப்போ அங்கிருந்து இந்த வாழ்க்கையை பார்க்கும் பொழுது தன்னுடைய மதிப்பீடுகளை எதை வைத்து நீங்கள் போடணும்? நம்ம மதிப்பீடு போட்டது தப்புங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் புதிய மதிப்பீடை நம்ம வந்து போட வேண்டிய நிலையில் இருக்கணும் இல்லையா? இதுதான் ஷிஃப்டிங் the vision. இதை நீங்கள் பார்க்கும் பொழுது இதுதான் பயிற்சிங்கிறது, இதுதான் நிதித்தியாசனம்னு சொல்கிறோம். ஒரு ராஜகுமாரனும் அதே மாதிரி இந்த பழைய ஒரு தி பிரின்ஸ் அண்ட் the பாப்பர்னு ஒரு பழைய நாவல் ஒன்று இருக்குது. அது சினிமா கூட எடுத்தாங்க. ஏதோ ஒரு காரணத்தில் அந்த பிரின்ஸு யுவராஜா இளையராஜா வந்து சின்ன குழந்தையில தொலைஞ்சு போயிடுவான். ரொம்ப ஏழையாக ஒரு இடத்துல வளர்றான். பிச்சை எடுத்து அப்படி இப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறான். பின்னாடி மந்திரிகள்லாம் கண்டுபிடிச்சி அவரை வந்து பிரின்ஸாக கொண்டு வந்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு ஹேர் கட்டிங், ஷவரு, அப்புறம் புது புது ட்ரெஸ் எல்லாம் போடுறாங்க. பெடிக்யூர், மெனிக்யூரு, லிப்ஸ்டிக்கு எல்லாம் போட்டு ராஜாவாக்கியாச்சு.
அவன் ராஜாவாயிட்டான். ஆனால் உள்ளுக்குள்ளே ராஜா இருக்கானா, அவனுடைய மதிப்பீடு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இது வரைக்கும் அவனுடைய மதிப்பீடு வந்து தான் ஒரு பிச்சைக்காரன், இயலாதவன், இந்த உலகத்தில் கடைசி ஆள், மரியாதையே இல்லாத ஒரு மனிதன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தான். இப்போ ராஜாவாக மாறணும். அவன் ராஜா தான். அவன் இப்போ உண்மையும் ராஜாவாக ஆயிட்டான். இருந்தாலும் அவன் வந்து தன்னை வந்து ராஜாவாக மாற்றிக்கொள்ள வேண்டிய நிலை இருக்கிறதுனால ஒவ்வொரு காரியத்திலையும் அவன் வந்து எவ்வளோ சர்வ ஜாக்கிரதையாக இருக்கணும். அவன் ரூம்லேயே அவன் திருடுவான் இல்லையா? டைனிங் டேபிளில் வச்ச உடனே முதல் ஆளாக அவன் சாப்பிட்டு முடிச்சிடுவான். ராஜா அப்படி செய்வாரா? அங்கே தங்க ஸ்பூன் போனும்போது ஒன்று மட்டும் நைஸாக எடுத்து உள் பனியனுக்குள்ளே போட்டு ஒழிச்சிக்குவான். இது பழைய சுபாவம். இப்போ புதிதாக நாம் எடுத்துக்கொண்ட ஒரு அவதாரத்தில் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது வந்து அதுதான் நிதித்தியாசனம். பழைய நினைவிலேருந்து நம்ம ஷிஃப்ட் பண்ணணும். அதே மாதிரி புது பணக்காரன் மாதிரி நடிக்கக்கூடாது. ராஜா வாங்கிட்டு இருந்தால் ராஜா எப்படி இருப்பான்னு உனக்கு தெரியாது, நான் ராஜா எப்படி இருப்பான்னு நம்ம நினச்சிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு வேஷம்லாம் போட்டுக்கிறது. சில பேர் அப்படி தான். பரம்பரை பணக்காரங்க வந்து வாட்ச் வந்து பணம் 1 லட்சம் ரூபாய் 2 லட்சம் ரூபாய்க்கு வாட்ச் கட்டியிருப்பாங்க. புதுசாக பணம் வாங்கணும், அது கட்டிக்குவான். ஏன்னா பணக்காரன் அதை கட்டிகிட்டு இருக்கணும் அப்படின்னு இவன் நினைக்கிறான். அவன் மறந்து போயிட்டான் பணக்காரன். அவன் என்ன போட்டிருக்கிறானே தெரியாது. ஏன் சார் இது இந்த ரோலக்ஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னா, அப்படியா எங்கள் வீட்டில் இதான் இருக்குது, அதான் நான் போட்டுட்ருக்கிறேன். ஆனால் புது பணக்காரன் அப்படி செய்ய மாட்டான். சார் இது you know what is this, it's Rolex அப்படின்னு சொல்லுவான். மோதிரம் தெரிகிற மாதிரி கூப்பிடுவான். அப்புறம் அந்த கையை அப்படி இழுத்து அந்த வாட்ச் தெரிகிற மாதிரி ஏதாவது பண்ணுவான். அப்போ நாம் வந்து ஷிஃப்டிங்கிற ஒரு நிலை வரும்பொழுது இந்த எம்பிரிக்கல் வேர்ல்டுன்னு சொல்லக்கூடிய விவகார சத்தியத்தை நம்ம வாழ்ந்து கொண்டிருந்தாலும் நம்முடைய பார்வை பழைய மதிப்பீட்டிலிருந்து தாண்டி புதிய மதிப்பீட்டிலிருந்து பார்க்கின்ற நிலை வரும்பொழுது நம்ம வந்து புது பணக்கார மாதிரியே இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் பழைய அந்த பிச்சைக்கார மாதிரியான ஒரு வாழ்நாளும் இருக்கக்கூடாது. தெளிவான ஞானத்தில் நம்ம செய்யணும். இதுதான் நீங்கள் கேட்குற கேள்விக்கு ஒரு பதில்.